சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு, அதாவது மின் இணைப்பு உள்ளவர்களுக்கு அதிர்ச்சி தரும் அறிவிப்பாக மின் கட்டணம் உயர்ந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்கு, எந்த யூனிட்க்கு எவ்வளோ அமௌண்ட் உயர்ந்திருக்கு அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுக ஆட்சியில் இருந்தப்போ இந்த விலையில்லா 100 யூனிட் இலவச மின்சாரம் அனைத்து வீட்டில் உபயோகிக்கிற மின்சாரத்துக்கு வழங்குகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போலவே 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகுமே திமுக இதை எடுத்து நடந்து 100 யூனிட் இலவச மின்சாரம்ன்றது ஃப்ரீ தான் சொன்னாங்க. இதுக்கப்புறமா போன வருஷம் மின் கட்டணம் உயர்த்தப்படும் சொன்னாங்க. அதே போல் மின் கட்டணத்தை உயர்த்தினாங்க ஒரு யூனிட்க்கு இவ்வளோன்னு சொல்லி. அதே போல் இந்த வருஷமும் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் மின் கட்டணத்தையும் உயர்த்தியிருக்காங்க. இப்போது ஒரு யூனிட்க்கு எவ்வளோ உயர்த்தியிருக்காங்க அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ரொம்பவே உயர்த்தியிருக்காங்க. ரொம்பவே நடுத்தர மக்கள், கூலி தொழிலாளி, ஏழை எளிய மக்களுக்கு ரொம்பவே கஷ்டம்தான் சொல்லணும். அதாவது 100 யூனிட் இலவச மின்சாரத்தை விட்டுட்டு அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு தான் இந்த கணக்கு வரும். நோட் பண்ணிக்கோங்க. உங்களோடது 0லேருந்து 400 யூனிட்குள்ளே உங்களோடது வருது அப்படின்னா, அதாவது 100 யூனிட்க்கு மேலே 200, 101 அப்படின்னு வந்தாலுமே ஒரு யூனிட்க்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 ரூபா 80 பைசா வந்து இப்போது இருக்குது. அதுவே உங்களோடது 400 யூனிட்க்கு மேலே, அதாவது 401லேருந்து 500 யூனிட்குள்ளே வருதுன்னா ஒரு யூனிட்க்கு எவ்வளோ கேல்குலேட் பண்ணுவாங்கன்னா 6 ரூபா 45 பைசா அப்படின்ற விதத்தில் வந்து ஒவ்வொரு யூனிட்க்குமே கேல்குலேட் பண்ணுவாங்க. அதுவே 501லேருந்து 600 யூனிட் வருது அப்படின்னா ஒரு யூனிட்க்கு எவ்வளோ கேல்குலேட் பண்ணுவாங்கன்னா 8 ரூபா 55 பைசா வந்து கேல்குலேட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதுவே உங்களோட மின் கட்டணம் 601 யூனிட்லேருந்து 800 யூனிட்குள்ளே இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுமே 9 ரூபா 65 பைசா வந்து நீங்கள் ஒரு யூனிட்க்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு யூனிட்க்கு எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ நம்மளோடது 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து மின் கணக்கீடு வந்து செய்கிறாங்க. ஸோ இதனால தான் என்ன தான் நம்மளுக்கு 2 மாதத்துக்கான 200 யூனிட் இலவச மின்சாரம் கழிச்சாலும் ரிமைனிங் இருக்கிறது ஏற்றத்தாழ வரதான் செய்யும். அதாவது ஒரு மாதம் வந்து உங்களுக்கு 300 யூனிட் ஓடி இருக்கலாம், இன்னொரு மாதம் உங்களுக்கு 500 யூனிட்க்கு மேலே கூட ஓட்டி இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது ரெண்டுத்தையும் சேர்த்துறோம் அப்படின்னா 800 அந்த மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க 2 மாதத்துக்கு. அதுக்கு அன்னைக்கு என்ன யூனிட் 800க்கு மேலே இருக்கோ அந்த யூனிட்டுங்கிறது தான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு டைம் கணக்கீடு எடுக்கிறது வந்து ஓகேன்னு சொல்கிறீங்களா, இல்லைனா மாதம் மாதம் வந்து எங்களுக்கு மின் கணக்கீடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மின் கட்டணம் உயர்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதும் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லலாம் கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நாங்கள் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.